போற்றி.
பாருங்க சிவா, ஒரு நிமிஷம். திரை இழுத்துருங்க.
என்ன?
ஹரஹர பார்வதியே நமக. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலாசநாதர் அரோகரா.
பிடிக்குவா?
பிடிச்சிக்கோ, கை மறைக்காத.
சரி.
நான் நிற்கிறேன்.
எங்கள் அரசே உனக்கு ஆடையோ எங்கள் அரசே உனக்கு ஆடையோ உமக்கு அலங்காரமோ ரத்தினமாம், உமக்கு அலங்காரமோ ரத்தினமாம், உமக்கு ரத்தினமோ சிம்மாசனம், உமக்கு ரத்தினமோ சிம்மாசனம், உமக்கு ஆதிசேஷனே அலங்காரம், உமக்கு ஆதிசேஷனே அலங்காரம், உமக்கு
பிடிக்குவாண்ணா? ஓகே. ஆ, உங்களுக்கு கரெக்டாக.
தேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்களும் நண்பாவைக்கு சாட்டு நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து உங்கள் மலை வளர்ந்தது போல், உங்களது தங்க கோபுரம் வளர்ந்தது போல் எங்களது குடும்பம் வளர்ந்து பட்டி பெருகி பால்பானை பொங்கி கும்பத்து பானை குறைவில்லா செல்வம் கொடுக்கணும். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
வீடியோ எடுத்துட்டேன்.
அப்படியே ஃபோட்டோ எடுத்து.